தொடர்ந்து Puducherry யினுடைய தனியார் மின்மயமாக்கத்தை கண்டித்து நாங்கள் போராட்டம் நடத்தின்னு வரோம். நாங்கள் மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணி சார்பில் அனைத்து கட்சியிலும் பண்ணியிருக்கோம். இன்னும் Puducherry யில் இருக்க பல சமூக அமைப்புகள், Puducherry நலம் விரும்பிகள்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க, நலவாழ்வு சங்கம்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த அரசாங்கம் வந்து தனியார் மயத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தின்னு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு 25,000 கோடி மதிப்புள்ள வந்து மின்துறை வந்து இன்றைக்கி Puducherry அரசு வந்து Adani குரூப்பு கொடுக்கறதுக்கான வேலையை செய்து வராங்க. இன்றைக்கி கொடுக்குற கட்டத்தில் கூட இந்த ஆண்டு, இந்த ஆட்சி வந்த இந்த 4.5 ஆண்டில் ஏறக்குறைய 6 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. இந்த ஆண்டு மட்டும் 2 முறை உயர்த்திருக்கிறாங்க. மிக மோசமான இந்த சூழ்நிலையை கண்டித்து தான் இன்றைக்கி போராட்டம் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து இதில் வந்து இந்த Puducherry யில் இருக்கிற அமைச்சர் வந்து ஒரு தகவலை தப்பாக சொல்லின்னு வராரு. மானியம் கொடுத்து நாங்கள் சரி பண்ணிட்டோம்னாரு. போன தடவை வந்து மின் கட்டணத்தை உயர்த்தினப்போ நாங்கள் மானியம் கொடுத்து இதை சரி பண்ணிடுவோம்னாரு. அவங்க கொடுத்த மானியம் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 45 பைசா, 40 பைசா, 85 பைசான்னு கொடுத்தாங்க. நீங்கள் 6,000 ரூபா பில்லு கட்டுறவங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்குற மானியம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா வெறும் 85 ரூபா 6,000 பில்லு கட்டுறவங்களுக்கு. ஆனால் அவங்க ஏற்றி இருக்கிற தொகை எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் 2,400 ரூபா. இப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய தொகை ஏற்றிட்டு கண் துடைப்புக்கு ஒரு மானியன்ற பேரில் கொடுக்குறாங்க. கடந்த ஆண்டு 32 கோடி ரூபா இந்த மானியத்தை வந்து செலவு பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த வகையில் எப்படி எப்படி செலவு பண்ணன்றதை ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுக்கணும். இந்த ஆண்டு இப்போ ஏற்றுன தொகையை வந்து நாங்கள் மக்களுக்கு வந்து பாதிக்காத அளவுக்கு செய்வோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கவர்னர் சொல்லியிருக்காரு. அவரும் எந்த வகையில் இதை சரி, ஏன்னா வந்து பில்லில் மானியத்தை கொடுக்க முடியாது. அரசாங்கத்தினுடைய பர்ச்சேஸில் அவங்க செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் அந்த கரண்ட்டில் அதை குறைக்கிறாங்களா, எப்படி இந்த மானியத்தை கொடுக்குறாங்கன்றதை அவங்க தெளிவுபடுத்தணும். ரேட்டில் குறைச்சி கொடுக்குறாங்களா, இல்லை பில்லை வாங்கிட்டு அந்த பில்லுலேருந்து குறைச்சி அடுத்த ஆண்டு கொடுத்து அடுத்த மாதம் கொடுக்கக்கூடிய பில்லில் குறைச்சி கொடுப்பாங்களா? சரியான ஒரு இது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் வந்து ரொம்ப சொற்ப பணம், ரொம்ப சொற்ப பணம். 40 ரூபா, 45 ரூபா, 85 ரூபான்றது 10,000 ரூபா பில்லு கட்டுறவங்களுக்கு 85 ரூபான்ற ஒரு மானியம் வந்து மிக மிக ஒரு சொற்ப பணம். அது நீங்கள் ஏற்றக்கூடிய தொகை அதிகம். அதனால் தொடர்ந்து நாங்கள் இதில் வந்து நியாயம் கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம். Puducherry பொறுத்த வரைக்கும் இவங்க எதை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் மத்தியிலிருந்து இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஏவலுக்கு இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செவி சாய்ச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தையோ இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களையோ Puducherry மக்களுடைய குரலையோ இவங்க கேட்பதில்லை. இதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.